காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, அத்வைதம் பிரிவில் பகுதி 9, அத்வைதம். அத்வைதம் என்பது என்ன? அதனால் நமக்கு என்ன உபயோகம்? வாஸ்தவமாகவே நாம் அதிலிருந்து பிரயோஜனம் அடையலாமா முடியாதா? இவ்வளவும் பெரிசாக தத்துவம் தத்துவம் என்ற அளவில் மட்டும் உள்ளதா? அனுபவத்தில் பிரயோஜனமாகுமா என்பவற்றை ஆலோசிப்போம். அத்வைதம் என்பதன் அர்த்தம் என்ன? இரண்டாவது இல்லாதது என்பதுதான் அதன் அர்த்தம். இரண்டாவது இல்லை என்பது நமக்கு நடைமுறை அனுபவம் அல்ல. ஆயிரக்கணக்கான வஸ்துக்கள் தான் நமக்கு தெரிகின்றன. அப்படி இருக்க இரண்டாவது வஸ்துவே இல்லை என்று ஏன் சொல்ல வேண்டும்? அப்படி இரண்டாவது இல்லாததனால் நமக்கு என்ன லாபம்? நாம் எதற்காக பிரயத்தனம் செய்கிறோமோ அது அத்வைதத்தால் தான் கைகூடும். நாம் எதற்காக பாடுபடுகிறோம்? நமக்கு வரும் கஷ்டமெல்லாம் நிவர்த்தியாக வேண்டும் என்று பாடுபடுகிறோம். நாம் செய்யும் அத்தனை காரியமும் கஷ்டம் போய் சுகம் உண்டாக வேண்டும் என்பதற்குத்தானே. அந்த கஷ்ட நிவர்த்தி இந்த அத்வைதத்தால் தான் சாஸ்வதமாக உண்டாகும். தரித்திரம், பசி, அவமானம், வியாதி, விவகாரம், மனஸ்தாபம் முதலியவைகளை நிவர்த்தி செய்வதற்காக நாம் கஷ்டப்படுகிறோம். ஆனால் எந்த ஊரிலாவது இந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதா? இல்லை. ஒரு கஷ்டம் போனால் இன்னொன்று வரத்தான் செய்கிறது. எப்போதும் சௌக்கியமாக இருப்பதென்பது நாம் செய்கிற பிரயத்தனங்களால் சாத்தியமே இல்லைதான். ஆனாலும் நாம் துக்க நிவர்த்திக்காக பிரயத்தனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய லௌகீக பிரயத்தனங்களால் தற்கால சாந்தி மட்டும் உண்டாகிறது. ஒரு வியாதிக்கு மருந்து கொடுத்து அதை நிவர்த்தி செய்துவிட்டால் மற்றொரு வியாதி வருகிறது. இப்படி உள்ள கஷ்டங்களை நீக்குவதற்கான நிரந்தரமான உபாயம் அத்வைதம்தான். அதனால் பசி, வியாதி, சாவு, அவமானம், விவகாரம், கோபம், தரித்திரம் முதலியவை என்றென்றைக்கும் வராமல் இருக்கும்படியாக பண்ணி கொண்டு விடலாம். இப்படியெல்லாம் நாம் ஏன் துக்கப்படுகிறோம்? தரித்திரம், பசி, மானம், கௌரவம் முதலிய எல்லாம் நமக்கு இருப்பதுதான் காரணம். இவை இல்லாமல் இருந்தால் நல்லது, துக்கமே தெரியாது. ஆனால் இவை இருக்கின்றனவே. சரி, இவை ஏன் இருக்கின்றன? இவை வரும் வழி எது என்று பார்ப்போம். நமக்கு துன்பம் தரும் பசி, வியாதி முதலானவைகள் எல்லாம் உடம்பு இருக்கும் வரைக்கும் இருக்கும். உடம்பு இருப்பதால் தான் இவை வருகின்றன. இந்த உடம்பு போய்விட்டால் மற்றொரு உடம்பு வருகிறது. இந்த உடம்புக்கும் பசி, தாகம், வியாதி முதலியவை எல்லாம் வருகின்றன. அதாவது உடம்பு இருக்கிற வரையில் கஷ்டம் உண்டு, துக்கம் உண்டு. ஆகவே உடம்பில்லாமல் பண்ணிவிட்டால் நமக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். நமக்கு பல பிறவிகள் உண்டாகின்றன. அந்த பிறவிகளுக்கெல்லாம் காரணம் என்ன? உடம்பு எதனால் வருகிறது? முன் ஜென்மத்தில் பண்ணிய பாப புண்ணிய பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆத்மாவால் பாப புண்ணியங்களை அனுபவிக்க முடியாது. ஆத்மாவை நெருப்பால் சுட முடியாது. சந்தனத்தை அப்பி குளிரச் செய்துவிட முடியாது. ஆகையால் கர்மாவை அனுபவிப்பதற்காக ஓர் உடம்பு வேண்டியிருக்கிறது. நாம் செய்த பாப புண்ணிய பலனாக கடவுள் நமக்கு உடம்பை கொடுத்து அதையே நான் என்று நினைக்க செய்து தண்டிக்கிறார்.
நாம் செய்த பாவத்திற்காக ஈஸ்வரன் உடம்பை கொடுத்து நம்மை சிக்ஷை செய்கிறார். இந்த உடம்பு போனதோடு பாபம் போகாவிட்டால் மறுபடியும் உடம்பை கொடுத்து சிக்ஷிக்கிறார். ஆகையால் நாம் பண்ணுகிற பாபம் தான் உடம்புக்கு காரணம். இனிமேல் பாபம் பண்ணாமல் இருந்தால் உடம்பு வராது. பாபம் பண்ணக்கூடாது என்று நினைவு தினமும் இருக்க வேண்டும். பாப புண்ணியத்துக்கு காரணம் என்ன? அவற்றை செய்யாமல் நிறுத்த இஷ்டம் இருக்கிறது, ஆனால் முடியவில்லை. ஒரு மரத்தை தழைக்காமற் செய்ய வேண்டுமானால் கிளைகளை வெட்டினால் முடியாது, அடிமரத்தை வேரோடு வெட்ட வேண்டும். வீட்டு கூரையிலே திரும்ப திரும்ப கரையான் புற்று உண்டாகிறது என்றால் மேலெழுந்த வாரியாக அந்த கூட்டை பெயர்த்தால் போதுமா? போதாது. இன்னொரு இடத்தில் புற்று முளைக்கத்தான் செய்யும். கரையான் வைக்கும் தாய்ப்பூச்சியை பிடித்து அழித்தால்தான் புற்று எங்கும் எழும்பாமலே போகும். அதுபோல பாபத்துக்கு மூல காரணத்தை அறிந்து அதையே அழிக்க வேண்டும். பாபத்துக்கு மூலம் என்ன? கெட்ட காரியத்தினுடைய பலன் தான் பாபம். கெட்ட காரியம்தான் பாப மூலம். கெட்ட காரியம் எதனால் செய்கிறோம்? நமக்கு ஒரு வஸ்து வேண்டும் என்று ஆசை இருக்கிறது, அதை அடைவதற்கு குறுக்கு வழிகளில் போகிறோம், அது பாபம். அதாவது பாபம் செய்ய காரணம் ஆசை. ஒரு வஸ்து அழகாக இருந்தால் ஆசை உண்டாகிறது. நல்ல பதார்த்தங்களை கண்டால் நமக்கு வேண்டுமென்று ஆசை தோன்றுகிறது, அது நல்லது என்ற இச்சை உண்டாகிறது. இந்த இச்சையை பூர்த்தி பண்ண காரியங்கள் செய்கிறோம். இந்திரியங்கள் ஒன்றை அழகானதென்று அறிவதுதான் ஆசைக்கு காரணம். இத்தனை நாழி நான் சொன்னதிலிருந்து ஏற்படுவது என்னவென்றால், நாம் செய்யும் பாபத்துக்கு உடம்பு தண்டனை, பாபத்துக்கு மூலம் கெட்ட காரியம், கெட்ட காரியத்துக்கு மூலம் ஆசை. ஆகையால் நம் கஷ்டம் அனைத்துக்கும் மூல காரணமாகிய ஆசையை நிவர்த்தி பண்ணினால்தான் நிரந்தரமான துக்க நிவர்த்தி உண்டாகும். ஆசையை எப்படி நிவர்த்திப்பது? வேதத்துக்கு சிகரமாக இருக்கும் வேதாந்தம் இந்த துக்க நிவர்த்திக்கு தக்க வழியை சொல்கிறது. ஆசையும் துவேஷமும் நமக்கு அந்நியமாக, நம்மை விட வேறாக, இரண்டாவதாக இருக்கும் வஸ்துக்களிடத்தில்தான் உண்டாகின்றன. நம்மிடத்திலேயே நமக்கு ஆசையும் உண்டாவதில்லை, வெறுப்பும் உண்டாவதில்லை. ஆனபடியால் இப்போது வேறேயாக உள்ள பொருள்களிடத்தில் ஆசை உண்டாவதால் அவைகளையும் நாமாகவே பண்ணிவிட்டால் ஆசை உண்டாகாது அல்லவா? நம்மிலும் வேறாக ஒன்று இல்லாமல் எல்லாவற்றையும் நாமாக பண்ணினால் ஆசை உண்டாகாது. ஆசை இல்லாவிட்டால் கெட்ட பிரயத்தனம் இல்லை, அதனால் பாபம் இல்லை. பாபம் இல்லாத பொழுது தேகம் இல்லை, அது இல்லாவிட்டால் துக்கம் இல்லை. வாழ்நாள் பூராவும் நாம் பல பிரயத்தனங்கள் பண்ணியும் சாஸ்வதமாக போக்கிக் கொள்ள முடியாத துக்கமானது இப்படி நமக்கு வேறாக இரண்டாவது வஸ்து இல்லை என்று ஆக்கிக் கொள்வதனால் தான் கைகூடுகிறது. இப்படி இரண்டு இல்லை என்பதுதான் அத்வைதம். இரண்டாவது ஒன்று இருந்தால் அது நம்மை விட சக்தி உள்ளதாக இருந்தால் பயம் உண்டாகிறது, அழகாக இருந்தால் ஆசை உண்டாகிறது, சித்த விகாரம் உண்டாகிறது. இரண்டாவது இல்லாவிட்டால் ஆசை இல்லை, துவேஷம் இல்லை, பயம் இல்லை. இப்படி இரண்டாவது இல்லாமல் பண்ணுவதுதான் அத்வைதம். இரண்டாவது இல்லையானால் பயம் நீங்குகிறதென்று உபனிஷத் சொல்கிறது. இரண்டாவதாக ஒன்றை நினைத்து விட்டாயோ பயத்துக்கு விதை போட்டு விட்டாய் என்கிறது.
பிரபஞ்சத்தில் பலர் இருக்கிறார்களே, இவர்களெல்லாம் ஒன்றாக எப்படி ஆக முடியும்? இரண்டாவது இல்லாமல் எப்படி பண்ணுகிறது? வேதாந்தம் இந்த லோகத்தில் நாம் பல வஸ்துக்களாக காண்பவைகளெல்லாம் பொய் என்கிறது. எல்லாம் ஈஸ்வர ஸ்வரூபம் என்று சொல்லுகிறது. நமக்கு அப்படி தோன்றவில்லையே. எல்லாம் ஈஸ்வரன் என்பது நிஜமானால் நமக்கு தோன்றுவது பொய்யாக வேண்டும். நமக்கு தோன்றுவது நிஜமானால் எல்லாம் ஈஸ்வரன் என்பது பொய்யாக இருக்க வேண்டும். நமக்கு தோன்றுவது நிஜமாக இருந்தால் நமக்கு கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் கஷ்டம் வருகிறது. வேதாந்தத்தை அனுபவமாக்கி கொண்ட மகான்கள் ஞானிகள்தான் நம் மாதிரி திண்டாடாமல் சதாவும் ஆனந்தமாக இருக்கிறார்கள். கஷ்டமே தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகையால் வேதாந்தம் சொல்வதுதான் நிஜம். அது உண்மையானால் எல்லாம் ஈஸ்வர ஸ்வரூபம் என்பது உறுதியாக வேண்டும். லோகமெல்லாம் மெய்யான ஒரே வஸ்துவென்று அத்வைதம் சொல்லுகிறது. நமக்கு வஸ்துக்களாக தோன்றுவதெல்லாம் பொய். இந்த தோற்றங்களுக்கெல்லாம் ஆதாரமான வஸ்து ஒன்றே மெய். மெய்யான வஸ்துவை பிரம்மம் என்றும் ஆத்மா என்றும் அத்வைதம் என்றும் சொல்லும் லோக வழக்கின் ஈஸ்வரன் என்கிறோம். பிரம்மம் நிர்குணமானது, ஈஸ்வரன் சகுணமானவன் என்கிற பாகுபாடு இங்கே நான் சொல்லவில்லை. எல்லாம் ஈஸ்வரன் என்றால் நாம் மட்டும் வேறேயா? நம்மையும் அந்த ஈஸ்வரனாக கரைக்க வேண்டும். அப்பொழுது இரண்டாவது என்பது இல்லை. நாம் இப்பொழுது வெவ்வேறாக பார்க்கிறோம். எல்லாம் ஈஸ்வரனாக பார்ப்பதுதான் நிஜ பார்வை. இரண்டாவது இல்லாமல் நாமும் கரைந்து விட்டால் நல்லது உண்டாகும், துக்கம் இல்லாமல் போகும். லோகத்தில் கூட இரண்டு மனசுகள் ஒன்றானால் சண்டை இல்லை. அதுபோல எல்லாம் ஈஸ்வரனாகி ஒன்றாகிவிட்டால் எந்த கிளர்ச்சியும் இல்லை, ஒரே சாந்தி தான். அப்போது எல்லாம் நாமாக ஆகிறோம். நமக்கே நம்மேல் ஆசை அப்பொழுது ஏற்படாது. ஆசை இல்லாவிட்டால் பாபம் இல்லை. பாபம் இல்லை என்றால் தேகம் இல்லை. இந்த தேகம் இருக்கிற போதே அது இல்லை என்ற ஞானம் உண்டாகிவிடும். இது போன பின் இன்னொரு தேகம் வராது. அப்படியே அத்விதீயமான ஆனந்தத்தோடு ஒன்றாகி இருப்போம். தேகம் இல்லாவிட்டால் துக்கமே இல்லை. அந்த துக்க நிவர்த்திக்கு அத்வைதம் மருந்து. இரண்டாவது இல்லாமற் பண்ணுவது அத்வைதம். எல்லாம் பகவானாக பார்ப்பது அத்வைதம். உள்ளதை உள்ளபடி பார்ப்பதுதான் அத்வைதம். நாம் தூங்குகிறோம், தூங்கி விழிக்கிறோம். தூங்கும் போதே சில சமயங்களில் ஸ்வப்னம் உண்டாகிறது. விழித்து கொண்டிருப்பது ஜாக்ரத் அவஸ்தை, கனவு காண்பது ஸ்வப்ன அவஸ்தை, நன்றாக தூங்குவது சுஷுப்தி. இப்படி மூன்று அவஸ்தைகள் இருக்கின்றன. நாம் விழித்து கொண்டிருப்பது வேலை செய்வதற்காக, நன்றாக தூங்குவது வேலை செய்த சிரமம் எல்லாம் போவதற்காக. இந்த இரண்டுமே போதுமே. ஸ்வப்னம் எதற்காக இருக்கிறது என்று யோசித்து பார்த்தேன். ஈஸ்வரன் எங்கும் இருக்கிறார். அவர் அத்வைத பிரம்மம். எல்லாம் ஆத்மஸ்வரூபம் என்பதை நிரூபித்து காட்டுவதற்கு திருஷ்டாந்தமாகவே இந்த ஸ்வப்னத்தை அவர் உண்டாக்கியிருக்கிறார் என்று தோன்றியது.
கனவு காண்பதற்கு வேறு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த லோகம் நமக்கு பலவாக தோன்றுவது சொப்னத்தை போல இருக்கிறது. சொப்னத்தில் என்னென்னவோ கஷ்டங்களும் சுகங்களும் வருவதாக தோன்றுகின்றன. ஸ்வப்னம் முடிந்தால் ஒன்றும் இருக்கிறதில்லை. ஸ்வப்னம் பார்த்த பொழுது இருந்ததாக தோன்றிய உடம்பு கூட இருப்பதில்லை. இப்படி ஸ்வப்னம் கண்டோம் என்று அறிந்து கொண்ட ஒருவன்தான் மிச்சம். இந்த ஒரே ஒருவனின் எண்ணம்தான் கனவுலகில் அவன் கண்ட அத்தனை பேர்களும் அத்தனை வஸ்துக்களும். ஸ்வப்னத்தில் இருந்த இவையெல்லாம் விழிப்பிலே போய்விடுகின்றன. இதே மாதிரி பிரபஞ்ச ஸ்வப்னத்திலிருந்து நாம் விழித்து கொண்டால் பிரபஞ்சத்தில் உள்ள சகல வஸ்துக்களும் பொய்யாக போய் அவற்றை கண்ட அறிவு ஒன்றுதான் மிஞ்சும். சத்தியமான வஸ்து அதுதான். அதற்குத்தான் அத்வைதம் என்று பெயர். ஆயிரக்கணக்காக பார்ப்பது துவைதம். நாம் எல்லாரும் அத்வைதத்தை நம்புகிறவர்கள். ஆயினும் இப்போது அனுபவத்தில் துவைதமாகிய கனவு காண்கிறோம். இதிலிருந்து விழித்தால் அது அத்வைத நிலை. அந்த சித்தாந்தம் நினைவிலாவது இருந்தால் லட்சத்தில் ஒருவனாவது அந்த நிலையை அடைய பிரயத்தனம் பண்ணுவான் என்றுதான் பெரியவர்கள் அத்வைத சாஸ்திரங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். காசியில் கங்கை இருக்கிறது என்று தெரிவது மட்டும் போதாது. டிக்கெட் வாங்கி கொண்டு ரயில்வே ஜங்ஷன் எல்லாம் தாண்டி ரயிலில் தூங்காமல் போய் காசியை சேர்ந்து கங்கா ஸ்நானம் செய்து அனுபவத்தில் நாம் சுத்தியாக வேண்டும். அத்வைத நிலை வாக்கும் மனமும் அடைய முடியாமல் திரும்பும் இடம் என்று வேதமானது சொல்கிறது. யதோ வாசோ நிவர்த்தன்னே அப்ராப்பிய மனசா சக. தைத்ரியோபனிஷத் இந்த வேத வாக்கியத்தை சொல்கிறது. மனசால் நினைக்க முடியாவிட்டால் எப்படி தெரிந்து கொள்வது? வேதம் சொல்வதன் அர்த்தம் என்ன? அத்வைத சத்தியம் மனசால் நினைக்கக்கூடியதல்ல என்பதன் அர்த்தம் என்ன? பரமாத்மாவை மனசால் நினைக்கலாம், அறியலாம் என்றால் அந்த பரமாத்மா அறியப்படும் பொருள் ஆகிறது. இப்படி சொன்னாலே அறிபவன் அதற்கு வேறு ஆவான் என்று ஆகிவிடுகிறது. இது தப்பு. அறிகிற ஜீவாத்மா அறியப்படும் பரமாத்மா என்று இரண்டு பேர் வழிகள் இருந்துவிட்டால் அது துவைதம்தான். அறிகிறவனும் அறியப்படுபவனாகிவிட்டால் தான் அத்வைதம். இதனால் தான் பரமாத்மாவை எனக்கு தெரியும் என்பவனுக்கு தெரியாது, தெரியவில்லை என்பவன் தான் தெரிந்தவன் என்று சொல்லப்படுகிறது. யஸ்ய அமதம் தஸ்ய மதம் மதம் யஸ்ய ந வேதசஹ என்கிறது கேனோபனிஷத். அறியப்படவில்லை என்றால் என்ன? அது வேறாக இருந்து அறியப்படுவதில்லை என்பதே அர்த்தம். விளக்கை காட்ட வேறு விளக்கு கொண்டு வந்தால் அதற்கு அர்த்தமில்லை. விளக்கை தெரிந்து கொள்ள வேறு ஒன்றும் வேண்டாம். அதுபோல் பிரம்ம ஞானம், பிரம்மமாகிற ஞானம், அறிவு ஸ்வப்பிரகாசமானது. அதை ஜீவாத்மா என்று நினைக்கப்படுகிற சிறிய அறிவால் அறிய முடியாது. அறிவே உருவாக இருப்பது ஈஸ்வர ஸ்வரூபம். தேவாரம், திருவாசகம், தாயுமானவர் பாடல் முதலிய தமிழ் நூல்களில் பல இடங்களில் ஈஸ்வரன் அறிவே, அறிவுருவே என்று சொல்லப்படுகிறார். அந்த அறிவிலேயே அறிய போகிறவனும் கரைந்து விடுவதாலே இவன் அதை அறிய முடியாது. மனசாலே அது ஆலோசிக்கப்படுவதில்லை. மனஸ் அதனால் ஆலோசிக்கிறது. மனஸ் ஆலோசிக்கிறதெல்லாம் பொய். எதனால் அது ஆலோசிக்கிறதோ அது ஒன்றே மெய்.
என் மனசா நமனுதே ஏனாகூர் மனோமதம் என்கிறது கேனோபனிஷத். கனவில் காணப்படுவதெல்லாம் பொய், பார்க்கிற அறிவு ஒன்றுதான் மெய். இந்த ஆத்மாவே பார்க்கப்படும் அவ்வளவு வஸ்துக்களாகவும் கனவில் இருந்தது. கனவு நீங்கினால் ஒன்றே மிச்சம் இருப்பது தெரியும். கனவிலே வருபவன் கனவு காண்கிறவனை மனசால் ஆலோசித்து அறிய முடியுமா? ஆதலால் வேறாக இல்லாவிட்டால் ஒன்றை அறியவும் அதை பற்றி சொல்லவும் முடியாது. எனவேதான் அத்வைத சத்தியமானது வாக்காலும் மனத்தாலும் பிடிபடாதது என்பது. இப்பொழுது முடிவாக நாம் அறிந்து கொண்டது, நிஜம் ஒன்றுதான் இருக்கிறது, எல்லாம் அந்த ஒன்றான ஈஸ்வர ஸ்வரூபம் என்பதே. மாயையால் வேறு வேறாக தோன்றுகிறது. எல்லாவற்றையும் ஒன்றாக்க வேண்டும். நாம் என்பதையும் அந்த ஒன்றிலே கரைக்க வேண்டும். அதற்கு வேண்டிய சாஸ்திரங்களை படிக்க வேண்டும். இதற்கு சாதனம் ஸ்ருதி, அதாவது வேதம், ஸ்மிருதி தர்ம சாஸ்திரம், புராணம், கோயில் தரிசனம், பூஜை, பரோபகார கர்மா, ஸ்வதர்மம் முதலியவைகள். உலகத்தில் உள்ள வஸ்துக்களுக்காக எவ்வளவோ தியாகம் பண்ணுகிறோம். நமக்கு ஸ்திரமான ஆனந்தத்தை தரும் அத்வைத நிலை அடைவதற்கு எந்த தியாகமும் பண்ணலாம். ஞானோபதேசம் செய்த யாக்ஞவல்கியரிடம் ஜனகர் விதேக ராஜ்யம் முழுவதும் கொடுத்தேன், என்னையும் கொடுத்தேன் என்றாராம். விதேகான் ததாமி மாம் சாபி சக தாஸ்யாய என்கிறது பிருகதாரண்யம். கூரையில் எத்தனை தரம் உடைத்தாலும் 10 நாளுக்கு ஒரு தரம் கரையான் புற்று தோன்றிக் கொண்டேதான் இருக்கும். கூரை மூங்கிலுக்குள் இருக்கிற தாய்ப்பூச்சியை எடுத்து போட்டால்தான் அப்புறம் புற்று முளைக்காது. இந்த மாதிரி மற்ற சாதனை மார்க்கம் எதில் போனாலும் சரீரம் துக்கம் மறுபடி மறுபடி முளைத்து கொண்டுதான் இருக்கும். இதற்கெல்லாம் ஆதி காரணமான தாய்ப்பூச்சியான துவைத பூச்சியை எடுத்து போட்டால்தான் நமக்கு வேறான இன்னொன்றால் ஏற்படும் காமமும் குரோதமும் இதுகளை அனுபவிப்பதற்காக மறுபடி மறுபடி உடம்பு எடுப்பதும் தீர்ந்து போகும். இந்த நிலைக்கு வருவதற்கு சுலபமான சாதனம் பக்தி உபாசனை என்று அப்பைய தீட்சிதர் சொல்லியிருக்கிறார். அதை எல்லோரும் அனுசரித்து அத்வைத சித்தியை அடைய வேண்டும்.